Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த நியூஸ், அதுலேருந்து எல்லாருமே குழப்பத்தில் இருக்கீங்க. அதாவது நிதி சுமை காரணமாக நம்ம டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங்கை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, இப்போதைக்கு போஸ்டிங் போடல அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கும். அதை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எப்போ சார் போடுவாங்க அந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க. அடுத்ததாக சில பேர் ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்குமா சார், இந்த இயருக்கு நடக்காதா அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்குறீங்க. இன்னும் சில பேர் அட்வான்ஸாக போய் அடுத்த வருஷத்துக்கான sgt யூஜிடிஆர்பிலாம் எப்போ நடக்கலாம், பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முக்கியமாக இந்த பிடி அசிஸ்டன்ட் sgt போஸ்டிங் போக வேண்டியவங்க, நீங்கள் முக்கியமாக இந்த pattathari asiriyar இருக்காங்களே, பிடி அசிஸ்டன்ட், இந்த குவார்ட்டர்லி லீவ் முடிஞ்சே போஸ்டிங் போயிருக்கணுங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் ரெடி ஆகி நேரம் ப்ராசஸ் அதுதான் பண்ணியிருக்க வேண்டியது. பட் அவங்க சொன்ன மாதிரி நிதி சுமை ஃபண்ட் ப்ராப்ளம்னால ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இது ரொம்ப நாள் நீடிக்குமானா இல்லை, சரிங்களா? ஆல்ரெடி ஃப்ரெஷ் ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த ஜூன் அகாடமிக் ஜூனுக்குள்ளே போஸ்டிங் போயிடுவீங்க. அடுத்த இயர் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா அகாடமிக் இயர் ஜூனில், ஸோ அதுக்குள்ளே போஸ்டிங் போயிடுவீங்க. ஸோ நான் ரொம்ப தள்ளி தான் சொல்லியிருக்கேன், இடையிலே சால்வ் பண்ணலாம். ஆனால் அவங்க சொன்ன மாதிரி ஃபண்ட் ப்ராப்ளம்னால ஆல்ரெடி டெம்பரவரி teachers ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள அப்படியே கண்டினியூவாக ஒர்க் பண்ண வச்சா சேல்ரி கம்மி, நம்மளை போஸ்டிங் போட்டால் சேல்ரி கூட கொடுக்கறதுக்கு ப்ராப்ளம். ஸோ இதுதான் இஷ்யூ. ஸோ ஆனால் ஜூனை தாண்டி போகாது, உங்களுக்கு வேலை கன்ஃபார்மாக இருக்குது, அதெல்லாம் எதையுமே மாற்ற முடியாது. ஏன் சார் ஜூனை தாண்டி போகாது அப்படின்னா, இது வந்து இது ப்ராப்ளம் கண்டினியூ ஆச்சுன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ ஆட்சி நடக்கிறதுக்கே ப்ராப்ளம் ஆகிடும், சரிங்களா? ஓகே, ஸோ அதனால் ஜூனுக்குள்ளே கன்ஃபார்மாக போஸ்டிங், அதுக்குள்ளே இந்த ப்ராப்ளம் சரி பண்ணிடுவாங்க. யாருக்கு? பிடி அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, sgt idainilai asiriyar exam எழுதுனவங்களுக்கும் சரி, நல்ல கட் ஆஃப் இருக்குங்க, கவலையப்படாதீங்க, உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ப்ராசஸ் ஒன் பை நீங்கள் ஆன்சர் கீ என்ன கொடுக்கல, அந்த ஆன்சர் கீ கொடுத்துருவாங்க, ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் சிவி லிஸ்ட் அப்படியே ப்ராசஸ் ஒன் பை ஒன்னாக போகும். ஸோ இதெல்லாம் முடிச்சு ஜூனுக்குள்ளே கன்ஃபார்மாக வேலை இல்லை. அதிக இப்போ வந்து டிசம்பருக்கு அப்புறம் கூட உங்களை போஸ்டிங் போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, சரிங்களா? அதிகபட்சம் ஜூனை தாண்டி போகாது. ஸோ அதனால் தைரியமாக இருங்க. ஓகே, அடுத்தது ஆசிரியர் தகுதி தேர்வை பற்றி சில பேர் கேள்வி கேட்குறீங்க, tet exam வருமா வராதா அப்படின்லாம் கொஷின் கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது வேற, இதெல்லாம் வேற. இந்த நியமன தேர்வு வேற, தகுதி தேர்வு வேற. உங்களுக்கே நல்லா தெரியும். எப்படி நீங்கள் டிடிஎட் டிடிஎட்டோ இல்லை பிஎட்டோ, அதாவது டீச்சருக்குன்னு தலையை கொடுத்துட்டீங்க, உள்ளுக்குள்ளே படித்தாச்சு அப்படின்னாலே வேறு வழி இல்லை, நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு tet exam எழுதி தான் ஆகணும். தகுதி தேர்வு பாஸ் பண்ணிடுவீங்க. ஏற்கனவே பாஸ் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லைங்க. புதுசாக இன்னும் பாஸ் பண்ணாதவங்க, சரிங்களா, அதே மாதிரி புதுசாக படிச்சுட்டு வராங்க எல்லாருமே பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ இது எப்படி இந்த எக்ஸாம்ஸ்லாம் நடக்குதுல, ஒவ்வொரு வருஷமும் பிஎட் எக்ஸாம் நடக்குது. ஸோ அது மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வும் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நடக்கும். மினிமம் குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தணும். மிச்ச ஸ்டேட்லலாம் ரெண்டு தடவை நடத்திக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா. நமக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகிருக்கு. ஸோ இந்த நிதி சுமைக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நம்ம ஃபீஸ் கட்டி அதில் தான் எக்ஸாமே நடக்க போகுது. ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போயே வந்திருக்கணும். இது எப்போ சார் வரும், tet exam எப்போ சார் நடக்கும் அப்படின்னா, டிசம்பரில் நடக்கணும்னா இந்த அக்டோபர் டென்னுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். அக்டோபர் பத்துக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா டிசம்பரில் எக்ஸாம். டிசம்பர் இல்லை சார் அப்படின்னா அடுத்தது பிப்ரவரியில் தான் எக்ஸாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிசம்பரில் எக்ஸாம் நடக்கணும்னா அக்டோபர் பத்துக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா டிசம்பரில் கன்ஃபார்மாக எக்ஸாம். ஸோ அதை தாண்டி போகுது அப்படின்னா பிப்ரவரியில் தான் எக்ஸாம். அதுவும் இல்லை அப்படின்னா ஏப்ரலில் தான் எக்ஸாம். ஓகேவா, புரியுதுங்களா? ஸோ இந்த கா இந்த நாட்களில் தான் எக்ஸாம் எப்பயுமே நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நடக்கும். ப்ரீவியஸில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதங்களில் தான் நடக்கும். ஸோ அப்படி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டெட்டு முத முத படிக்க வரவங்க, நீங்கள் படிக்க வரவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் வேணும். இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை சார்னா நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் ஆறு மாதத்துக்குள்ளே படித்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஆல்ரெடி படித்தவங்களாக இருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து படித்து பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா பாஸ் பண்ணுறது டெட்டு ஈஸி தான். அதையும் நீ கடினப்படுத்த போகிறதா ஆல்ரெடி நியூஸ் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ அப்போ படிக்கணும்னு நினைக்கிறவங்க டெட்டை பொறுத்தளவில் ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்படி டிடிஎட் பிஎட் முடிச்சிங்களோ அதே மாதிரி டெட்டும் பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் படிக்க ஆரம்பிச்சிடலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்களாம். அடுத்தது இன்னொரு கேள்வி, அடுத்த ஆண்டுக்கு sgt நியமன தேர்வு அதே மாதிரி ug trb நடக்குமா சார், எப்போ சார் நடக்கும் அப்படின்ற கேள்விக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னா அந்த ஆட்சி முடிகிற நேரத்தில் அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற எலெக்ஷன் நடக்க போகுது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி அறிவிப்பாங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும். ஸோ அப்படி நம்ம டிபார்ட்மெண்ட்லேயும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள, நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ug trb, pg trb, sgt எல்லா நோட்டிஃபிகேஷனுமே கொடுப்பாங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடியே டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அடுத்த ப்ராசஸ் நடக்கும். இனிமேல் எக்ஸாம் அதாவது போஸ்டிங் இருக்க தாங்க செய்யுது, போஸ்டிங் இருக்குது. இப்போயே போஸ்டிங்லாம் உங்களுக்கு தெரியும், ஒன் தேர்டு போட வேண்டிய போஸ்டிங்கில் மூணில் ஒரு பங்கு தான் போஸ்டிங் இரு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதிலே ஃபில் பண்ண வேண்டிய போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் எக்ஸாம்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். எக்ஸாம்ஸ்னு ஒன்று கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இனி மாற்றமே இல்லை, எக்ஸாம்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிடணும். யூஜிடிஆர்பினா யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி ரெண்டையும் கம்பைன் பண்ணி படிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அதே மாதிரி sgt நியமன தேர்வா, ஸோ சூஸ் பண்ணி உட்காந்து படித்து ரெண்டு வருஷம் படித்தா தான் நீங்கள் எந்த ஒரு வேலைக்கு போக முடியும். ஓகேவா? ஸோ அதனால் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. யாராக இருந்தாலும், ஆசிரியர் தகுதி தேர்வாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து நம்ம டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் போகணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் வச்சு மட்டும்தான் போஸ்டிங் நடக்கும். யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. எக்ஸாம்ஸ் இல்லாமல் இனிமேல் எந்த ஒரு போஸ்டிங் இல்லை. டெட்டை வச்சு போஸ்டிங் போட போகிறது கிடையாது. கன்ஃபார்மாக இப்போ எக்ஸாம் எழுதுனீங்க இல்லையா, sgt பிடி அசிஸ்டன்ட், அந்த மார்க்கை வச்சு தான் போஸ்டிங். இனிமேல் அடுத்து எக்ஸாம் வச்சு அந்த மார்க் வச்சு தான் போஸ்டிங். கேன்சல்லாம் கிடையாது. மறந்துடாதீங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, குழப்பிக்காதீங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.